விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட கழக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நம்ம பாத்தீங்கன்னா கொள்கை விளக்கு பொது பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட விழா நடைபெற்று இருக்கிறது. இதை பத்தி நம்ம செஞ்சி மேற்கு ஒன்றியத்தையும் மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றியத்தையும் வந்து பணிகள் எப்படி போகுது, யார் யார் வருகை தராங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு கூப்பிடுறது.
அண்ணா. வெற்றி கொள்கை விளக்கு பொது பொதுக்கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றியம் நீங்க வந்திருக்கீங்க. இந்த விழாவுக்கு யார் யார் வருகை தந்திருக்காங்க, எப்படிலாம் இந்த பணிகள் போயிட்டு இருக்கு, என்னென்ன மாதிரியான நலத்திட்டம்லாம் உதவி பண்றீங்கண்ணா?
இங்க வர வேண்டியது வந்து நம்ம மாநில பொதுச்செயலர் வராது மற்றும் வந்து விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட பொறுப்பாளர் நம்ம டிஜிஆர் பரணி பாலாஜி வராரு. அதுல இல்லாத எங்க மாவட்ட கழக தலைவர் செஞ்சி கோட்டை குணசரவணன் அவர் தலைமையில இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. என்னென்ன பணிகள் போகுதுன்னா, மக்களுக்கான தேவைகளான பொருள், நலத்திட்ட உதவி, இந்த அரிசி பருப்பு, மளிகை ஜாமான் மற்றும் வந்து அயன் பாக்ஸு, புடவை, தையல் மிஷின் இதெல்லாம் வந்து மக்களுக்காக கொடுக்குறோம். இதுல வந்து செஞ்சி சட்டமன்ற தொகுதி உட்பட்டு இருக்க அத்தனை ஒன்றியங்களும் நகரங்களும் எல்லாருமே கலந்துறாங்க. அதனால அவங்க மக்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் நலத்திட்ட உதவி செய்யறோம். இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். சேர்ஸு, பேனர், கொடி, தோரணம்லாம் கட்டிட்டு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அந்த பணி தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஆஹ் மாவட்ட செயலர் வந்து சொல்லிட்டு போயிறாரு, எல்லாமே பணிகளை கரெக்டாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை வந்து சேர்லாம் போட சொல்லியிருக்காங்க. சேர்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு நாலு மணி அளவில் வந்து மாநில பொதுச்செயலர் வராரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ணி இந்த நிகழ்ச்சி தொடங்க விழா வந்து நடைபெறுது. அதனால எங்களை எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. எங்க தொகுதிக்கு வர்றது எங்களுக்கு பெருமையா இருக்கு. எங்க மாவட்ட செயலர் வந்து எங்களை எல்லாம் அன்போட அரவணைச்சு எங்களை இந்த அன்பு கட்டு அன்புக்காக நாங்கள் கட்டுப்பட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம தளபதி மேல இருக்க உயிர் அதை எங்களை வந்து இந்த அளவுக்கு ஓட வைக்குது. அவரை எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்கு எங்களுடைய பணிகளும் எங்களுடைய சேவைகளும் வந்து தொடர்ந்து மீண்டும் தொடர்ந்து கொண்டு இருக்கும். எங்களுடைய எண்ணங்களும் எங்களோட நோக்கமும் அவரை வந்து சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறது தான் எங்களுடைய நோக்கமே.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. அதை தொடர்ந்து செஞ்சி மேற்கு ஒன்றிய சாந்தசீலன் அவர்களை கேட்கலாம். இந்த பணிகள் எப்படின்னா போயிட்டு இருக்கு, இந்த மாதிரியான பொது கூட்ட விளக்கு எந்த மாதிரியான அளவுல நீங்க நடத்துறீங்க, எவ்வளவு பேர் வராங்க, என்ன என்னென்னலாம் நீங்க பண்ண போறீங்கண்ணா?
மிக சிறப்பாக பயன் பண்ணிட்டு இருக்கோம். அதை கிட்டத்தட்ட நேற்று காலையில இருந்து இந்த வேலைகளை ஏற்பாடுகள் செய்து கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காலையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் கிட்ட வந்துட்டே போய் வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட வருவாங்கன்றது ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. பொதுச்செயலாளர் மணி நாலு மணிக்கெல்லாம் வந்துடுறாரு. அந்த நாலு மணி அளவில் பயங்கர செஞ்சே ஒரு பெரிய பெரிய ஒரு ஒரு மாநாட்டு லெவலில் இருக்குன்றது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட கன்ஃபார்மாக ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்கன்றதுக்காக ஆயிரத்தி ஐநூறு சேரே ரெடி பண்ணியிருக்கோம். மகளிர் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அது அதில் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. கண்டிப்பாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க.
நன்றிண்ணா. அதை தொடர்ந்து நீங்க என்னென்ன மாதிரியான நலத்திட்ட உதவிகளா உதவுறீங்கண்ணா?
ஒன்றியம் சொன்ன மாதிரி தான் சேரு, இது நலத்திட்ட உதவிகள் வந்து பருப்பு, அரிசி, அது இல்லாமல் தையல் மிஷினு, அது இல்லாமல் இது இஸ்திரி பெட்டி இஸ்திரி பெட்டி அப்புறம் புடவை. கிட்டத்தட்ட புடவை மட்டுமே ஒரு ஐநூறு, ஒரு ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மிக மிக சிறப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு டோக்கன் கொடுத்துட்டோம், அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். எல்லாருமே அது எல்லாமே தயார் நிலையில் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் வரவங்களுக்கு நீர், மிச்சரு அதெல்லாம் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா, நன்றி நன்றிண்ணா. இந்த பாதுகாப்பாக இந்த பாதுகாப்பு வந்து எப்படி நீங்க பாதுகாப்புலாம் என்னென்ன மாதிரியான அளவுல இருக்குண்ணா? இப்போ பொதுமக்கள் வராங்க, திடீர்னு எதனா உங்களுக்கு ஆகுது, அதுக்கு எதனா ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிருக்கீங்களா? எல்லாம் ரெடி பண்ணிருக்கீங்களா?
ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதே போல் ஃபயர் ஃபயர் இன்ஜின் அதுவும் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே பர்ஃபெக்டாக எல்லாமே ரெடியாக இருக்குது.
சரிங்க.
முதலுதவி கூட கிடையாது,
ஆ ஓகேண்ணா. ஆ அதை தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி வந்து பேனர்லாம் வச்சிருக்கீங்க, கொடியெல்லாம் நட்டிருக்கீங்க. இதுக்கு எதனா வந்து இதுக்கு எதனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இடையூறுகள் எதனா இருந்திருக்காண்ணா? நம்ம கட்சிக்கு நம்ம கட்சிக்கு இடையூறு எதனா பண்ணிருக்காங்களா யாருன்னா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை.
இது வரைக்கும் இல்லை.
இந்த அப்படி வந்தால் கூட அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து சாதாரண விஷயம் இல்லை இது. தமிழகத்தில் ஒட்டுமொத்த தொண்டர்களும் இதுக்காக போராட்டி போராடின்னு இருக்கிறோம். யாரும் இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டாலும் அது வந்து நம்ம கட்சி பொறுத்த வரைக்கும் அது செல்லாது. அது சூப்பராக நாங்கள் என்ன பண்ணணும் அதை பண்ணுவோம்.
நன்றிண்ணா நன்றிண்ணா. இப்போ
எல்லாமே எங்கள் மாவட்ட செயலர் அண்ணன் குணசேகரன் செஞ்சிக்கோட்டை சிங்கம் அவர் அவர் இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை அழகாக சால்வ் பண்ணுவார். அதை பற்றி எந்த ஒரு கவலையுமே கிடையாது. அண்ணன் அருமையாக பண்ணுவார். அவர் அவர் இருக்கும்போது எந்த ஒரு கவலையும் இல்லை.
அண்ணா
எங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலர் இருக்கும்போது செஞ்சிக்கோட்டையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையான அவர்.
வழக்கறிஞரும் கூட மாவட்ட இவர் தான் நம்ம மாவட்ட செயலர். இவர் வந்து மாவட்ட செயலர் மட்டும் இல்லாம நம்மளுடைய வழக்கறிஞராகவும் இருக்காரு. எந்த ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் வந்தாலும் எல்லாத்தையும் கரெக்டா வந்து முறைப்படியே செஞ்சு எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கிறாரு. காவல்துறை கிட்டே இன்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, எதனா வந்து தவறான ஒரு நியூஸ் நடந்ததுன்னா நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களை நல்லா அன்பா வழி நடத்திருக்காரு. அது ரொம்ப எங்களுக்கு பெருமையா இருக்கு, பிடிச்சிருக்கு. இது மாதிரி ஒரு மாவட்ட செயலர் கிடைச்சிருக்கு, எங்களுக்கு வந்து கொடுத்து வச்சிடணும்.
நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா. இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா வந்து இவ்வளவு பெரிய மாநாடு நடக்க இருக்குது. செஞ்சி செஞ்சி சட்டமன்ற தொகுதியில வந்து டிவிகே வந்து செஞ்சி சட்டமன்ற தொகுதியில டிவிகே பத்தி ஆஹ் அவதூறா பேசுறவங்க எல்லா எல்லா வாயிலையும் வந்து விரல் வைக்கிற மாதிரி இவ்வளவு பெரிய, அதாவது பிரம்மாண்டமா மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருப்பது ஒரு கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட விழா. இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்றது பாத்தீங்கன்னா மாவட்ட கழக செயலர், நிர்வாகிகள் மற்றும் கிழக நகர ஆஹ் மத்த மாதிரியான நம்ம நண்பர்கள், உண்மையா உழைக்கும் நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆஹ் தீவிரமா பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. அங்க பாருங்க எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். சேர்ஸ் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆஹ் இந்த வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல பாக்கணும்னா T V K Vikas T V K Vikas என்று லைவ்ல போவோம். நீங்க வந்து நாலு மணிக்கு லைவ் பாருங்க. அவர் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks. I wish.